குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. அற்புதங்களை நிகழ்த்தி காட்டும் ஆவணி மாதம். ஏன் இந்த வார்த்தையை நம்ம சொல்றோம் அப்படின்னா, காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி சூரியன், அந்த சூரிய பகவான் இந்த மாதம் முழுக்க தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசிக்குள்ள ஆட்சி பலத்துல பவர்ஃபுல்லாக உட்கார போறார். ஸோ அப்படி அந்த சூரியன் அங்கே பலமடைகிறது அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே எல்லாத்துக்கும் நல்லது தான் இல்லையா? கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தா கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம் சூரிய பகவான் தான். ரெண்டாவதா சந்திரன். சந்திரன் கூட தேஞ்சு மறையிறது. சூரியன் அப்படி கிடையாது. கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தெய்வம் பலமடையக்கூடிய ஒரு காலம் இது. காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி அப்படிங்கும்போது பொதுவாக ஒரு ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி பலமாயிடுச்சு அப்படின்னாவே வந்து அனுபவிக்க பிறந்தவர் எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறிடுவார் அப்படிங்கிற வார்த்தை அப்படிங்கிற ஒரு விதியே இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது கடக ராசி அல்லது நீங்கள் கடக லக்னமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியாக சூரியன் வர்றாரு. குடும்பஸ்தானாதிபதி பலம் அடைகிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத அந்த பதிவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கூடவே இந்த ஆவணி மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசி அல்லது கடக லக்னத்திற்கு இருக்குது, மேலும் அந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவு பதிவு செய்யப்படுது. இப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா கடகராசிக்கு ராசிக்குள்ளேயே புதன் பகவான் திக்பலமாக இருக்கிறாரு. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியனும் கேதுவும் இணைவு, சூரியன் ஆட்சி பலத்தில் இருக்காரு. ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய், ராசிக்கு அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கு. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரனும் குருவும் இணைவு. இங்க மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஏற்படுது மாத துவக்கத்துல. ஓகே, இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா, ஆவணி மாதம் நான்காம் தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுடைய லாபாதிபதி ஜெயஸ்தானத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ராசிக்குள்ளேயே வந்து அமர்றாரு. ஆவணி பதினான்காம் தேதி முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் உங்களுடைய ராசிக்கு மூணு பன்னிரெண்டுக்கு அதிபதி பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இட தனஸ்தானத்தில் வந்து உட்காருது. அங்கே புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துது சூரியனோட இணைஞ்சு. நல்ல விஷயம்.
ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஐந்து கூடியவர் நா நான்காம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதே நேரத்தில் பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி மாதம் முப்பதாம் தேதி புதனுமே உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு ஆட்சி உச்ச மூல திரிகோண வீடான கன்னி ராசிக்குள்ள புதன் பயிற்சியாக இருக்கிறார். அதுவும் நல்ல விஷயம். இந்த செவ்வாயினுடைய பயிற்சியும் புதனுடைய பயிற்சியும் பெரிய தாக்கங்களை இங்கே ஏற்படுத்தாது. மாத இறுதியில் நடக்கிறதுனால சுக்கிரன் சூரியன் என்ன செய்ய காத்திருக்காங்க, செவ்வாயினுடைய அமர்வு என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சூரிய பகவான். ஸோ காலபுருஷனுக்கு பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் பலம் அடையுது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேதுவோட இணைவு. இப்போது ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப காலமாக எனக்கு குடும்பம் அமையவே இல்லை, வரன் பார்த்துக்கிட்டே இருக்கோம், வரன் அமையவே இல்லை, நிறைய வரன் பார்த்துட்டோம், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் நிறைய வரன் பார்த்துட்டோம், எல்லாம் ஒரு லெவலுக்கிட்ட போகுது, அதுக்கப்புறம் அது தட்டி போயிடுது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்குள்ளே இருந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆவணி மாதம் உங்களுடைய இரண்டாம் அதிபதி பலமடைகிறதுனால குடும்பம் அமைவதற்குண்டான ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் பார்க்க முடியும். அதாவது குடும்பத்திற்கான ஒரு துணை உங்கள் விருப்பப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது ரெண்டாவது கொஸ்டின் மார்க். ஆனால் உங்கள் குடும்பத்துக்கான ஒரு வாழ்க்கை துணை ஒரு நபரை நீங்கள் கண்டிப்பாக தேர்ந்தெடுத்துடுவீங்க. ஸோ அந்த ஏங்கிளில் நீங்கள் வரன் தேட ஆரம்பிச்சிங்கன்னா குடும்பத்துக்கு செட் ஆகுமா அப்படிங்கிற அமைப்பில் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு திருமணத்துக்குண்டான யோகத்தை இது ஏற்படுத்திடும் உறுதியாக. சரி, ஓகே. ரெண்டாவது, ஆல்ரெடி திருமணமெல்லாம் ஆயிடுச்சு, ஏழு கூடியவர் வேற வக்ரமாக ஒன்பதாம் இடத்துல இருக்கார், ரெண்டாம் இடத்துல கேது. ஸோ இந்த சூழ்நிலைகள்லாம் இருக்கும்போதே கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைகளை கொடுத்து நிறைய பிரிஞ்சு இருக்கிறாங்க. கடகராசி கடகலக்கணம் நிறைய பேரை எங்கிட்டயே நிறைய ஜாதகம் பார்த்துட்டாங்க, அதாவது பிரிவினை பிரிவினை அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு கூட இந்த மாதம் பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்குண்டான சூழ்நிலையை அந்த சூரியன் ஏற்படுத்தி தருவார். ஆனால் இதுக்கு ஆவணி மாத தூக்கத்திலிருந்து ஆவணி கடைசி வரைக்கும் தினமும் தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சிடணும். ரெண்டாவது, தினமும் கணபதி வழிபாடு செய்யணும். ஸோ அதை இந்த மாதம் முழுக்க செய்யுங்க. கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு வரைக்கும் போன ஒரு திருமண ஜோடிகளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் உண்டு. ஆனால் நம்ம சொல்கிறது என்னென்னா, மனசார ஆத்மார்த்தமாக அந்த விஷயங்களை செய்யணும். வழிபாடுனா வழிபாடு ஆத்மார்த்தமாக செய்யணும். செய்யும்போது கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருது.
ஓகே, மூணாவது அந்த சூரியன் என்ன செய்கிறாரு அப்படின்னா, சார் நிறைய வருமானத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, எதுவுமே என்னால் செயல்படுத்த முடியல, எதுவுமே பர்டிகுலராக ஃபோக்கஸ் பண்ணி இதுதான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி அதில் ஃபோக்கஸ்டாக இருந்து என்னால் செயல்படுத்த முடியல அப்படிங்கிறது நிறைய நிறைய கடகராசி அன்பர்களினுடைய கடகலக்க நண்பர்களினுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. காரணம் என்னென்னா, தொழில்கார கிரகமான சனி பகவானே அட்டமாதிபதியாக வந்துடுறாரு. ஓ தொழிலில் அவ்வளவு நெருக்கடிகள் எவ்வளவோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, எல்லா எல்லா விஷயமும் தெரியும் கடகத்துக்கு. கடகத்துக்கு தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாது ஆக்சுவலாக சொல்ல போனால். ஏன்னா நாலேஜை தரக்கூடிய குரு பகவானே அங்கே தான் போய் உச்சமாகிறார். அப்போ உங்களுக்கு அவ்வளவு நாலேஜ் இருக்குது, மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய அளவுக்கு நாலேஜ் இருக்குது, அதிமேதாவிகளுக்கே மேதாவியே இருக்கக்கூடிய தன்மை இருக்குது கடகத்துக்கு. ஆனால் அது எப்படி பயன்படுத்தணும், எந்த நேரத்தில் எந்த இடத்துல அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஒரு தெளிவு இல்லாமல் இருந்துட்டு இருக்கீங்க கடகம். அந்த தெளிவு கிடைக்கும் இந்த மாதம். ரெண்டாவதா, வருமானத்தை எப்படி அதிகரிக்கிறது, அடுத்த கட்டத்துக்கு அதை எப்படி நகர்த்திட்டு போகிறது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். குடும்பம்னா என்ன, வருமானம்னா என்ன, சேவிங்ஸ்னா என்ன அப்படிங்கிற விஷயங்களை ப்ராக்டிக்கலாக இந்த சூரியனும் கேதுவும் எடுத்து சொல்லுவாங்க. சின்ன சின்னதாக, அதனால சின்ன கான்ட்ரவர்சிகளால் வரும் அந்த வருமான பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல. ஸோ அதையெல்லாம் நம்ம கடந்து தான் போகணும், அதை ஜெயிச்சு போகணும். ஸோ அதுக்குண்டான வல்லமையை, அதுக்குண்டான மனநிலையை நம்ம வளர்த்திக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்யறது நல்லது. ஓகே, மூணாவதா, சிறு குழந்தைகளுக்கு பேச்சு வராமல் இருக்குது, பேச தாமதமாகுது, கொஞ்சம் ஆர்டிசமாக இருக்காங்க, கொஞ்சம் அவங்களுக்கு சென்ஸ் கரெக்டாக இல்லை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குதுன்னு வைங்களேன். இந்த சூரியனும் கேதுவும் இரண்டாம் இடத்துல இணைவு வர்றதுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்களாகும். மீண்டும் இதே இணைவு வர்றதுக்கு பதினெட்டு வருடங்களாகனா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அப்படி அந்த ஒரு அற்புதமான இணைவு இந்த ஆட்டிசம் குழந்தைகளுக்கு சரியான ட்ரீட்மெண்ட், சரியான டாக்டர்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை அது ஏற்படுத்திடுது. ஸோ உங்கள் சர்க்கிளில் யாராவது அந்த மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க இந்த விஷயத்த. வீடியோ கூட ஷேர் பண்ணணுன்றது கிடையாது. நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் தேறி வருவதற்கு தொண்ணூறு சதவீத வாய்ப்புகளை சொல்கிறது. உங்களால் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், அவ்வளோதான். ஸோ அந்த ஒரு விஷயம் சொல்லுது. மூணாவது, குடும்ப விஷயத்தை வெளியில் யாருக்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு தத்துவார்த்தத்தை இந்த சூரியன் கேது இணைவு உங்களுக்கு சொல்லித்தரப்போகுது.
ஏன்னா இந்த காலகட்டம் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை முகஜாடியிலே வெளிப்படுத்திடுவோம். சில நேரங்களில் ஓவராக பேசி வெளிப்படுத்திடுவோம். எப்போ ஓவராக பேசி வெளிப்படுத்துவோம் அப்படின்னா, கடகராசி உங்களை புகழ்ந்து பேசுகிறாங்க, நீங்கள் தான் எல்லாமே, நீங்கள் ஆக்சுவலாக நம்ம நம்ம என்ன சூழ்நிலையிலுக்கு நம்மளுக்கு தெரியும், ஆனால் அதவே மறக்கடிக்கிற அளவுக்கு நம்மகிட்ட பேசுவாங்க. அதை நம்பி நம்மளுடைய ரகசியங்களை எல்லாத்தையுமே, குடும்ப விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிவிடுவோம் இந்த மாதம். இப்போ குடும்ப விஷயங்களை முடிந்த அளவு வெளி நபர்களிடம் சொல்லாமல், குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களிடையே சொல்லாமல் மனசுக்குள்ளே வச்சுக்கிறது நல்லது. ரைட்டா? வயது முதிர்ந்த நபர்களுக்கு கண் சம்பந்தமான பாதிப்புகள் இருந்து கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணணும், பிடிக்கணும், இந்த மாதிரி கண் சம்பந்தமான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், பிடிக்கணும், இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட இந்த மாதம் செய்யுங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுத்துரும். அதே நேரத்தில் இந்த மாதம் வெளியில் டூ வீலரை போக வர பிடிக்க இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக கூலர்ஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா பூச்சிகளாக கண்ணில் அடிக்கிறதுக்கும் கண்ணில் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தந்தை வழி உறவுகள் மூலமாகவும் தந்தையின் மூலமாகவும் பொருளாதார ரீதியான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துது. அதே நேரத்தில் தாயாரினுடைய உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேறுவது இந்த மாதம் நம்ம பார்க்க முடியும். தாயாருக்காக ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம், அவங்களுக்காக சில விஷயங்களை முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம், ஆனால் அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கலை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த விஷயங்களெல்லாம் இப்போ மாறி அவங்களுக்கு ஒரு ஃபேவராக ஒரு சூழலை இது ஏற்படுத்தி தந்துடுது. கண்டிப்பாக தந்தைன்னு சொல்லும்போது தந்தைக்கு அந்த இருதயம் சம்பந்தமான தொந்தரவுகளை சற்று எட்டி பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருந்துக்கோங்க. அதே போல் தந்தை வேலை விஷயத்திலேயோ தொழில் விஷயத்திலேயோ அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போகிறார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. தந்தை தந்தை வழி உறவுகளை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே அழியக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க. ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க, இதுதான் பிரச்சனை அப்படின்னு அதுக்குண்டான சொல்யூஷனை தேடுவீங்க, சொல்யூஷனையும் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. தந்தையும் தந்தை வழி உறவுகளுக்கும் உங்களுடைய உதவி இந்த காலகட்டம் தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. செய்வீங்க, அவங்கள காப்பாற்றுவீங்க, சேஃப்கார்ட் பண்ணுவீங்க, அது உறுதியாக நடக்கும். உங்களை தேடி வரும்போது மட்டும் அந்த வேலையை செய்யுங்க அப்படிங்கிறது என்னுடைய இதாக இருக்குது. அதே நேரத்தில் மூணாவதாக ரொம்ப ஒரு விஷயம் ப்ரிகாஷனாக இருக்கணும் அப்படின்னா, உங்கள்கிட்ட எவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்குது, எவ்வளோ காசு பணம் இருக்குது, அதே நேரத்தில் எவ்வளோ நகை சேர்த்து வச்சுக்கோங்க, எங்கெல்லாம் லேண்ட் இருக்குது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டம் உளறிடுவோம். அந்த விஷயத்த பார்த்துக்கிடணும். குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கூட வந்துடுவாங்க. இதில் படிப்பில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்திருக்கும், விளையாட்டுலேயும் இன்ட்ரெஸ்ட்டுக்கு படிப்பில் எனக்கு வந்து ஏனாதோன்னு இருந்திருப்பாங்க. ஸோ அந்த விஷயங்கள் மாறி குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு கிடைக்க போது. குடும்ப நிர்வாகம் பண்ணக்கூடிய ஹோம் மேக்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, சிறந்த முறையில் உங்களுடைய நிர்வாகம் இருக்கும். குடும்பம் குடும்பத்திற்காக என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்தாலும் அத்தனையும் குடும்ப நலனுக்காகவும் குடும்ப முன்னேற்ற பாதைக்கு செல்வதற்காகவுமே இருக்கும் ஷூரா. அதனால் உங்களுக்கு நிறைய பாராட்டுகளும் கிடைக்கும். மாமனார்கிட்ட இருந்தோ மாமியார் யாருக்கிட்ட இருந்தனாலும் நல்ல வழியாக நல்ல படி நடத்திட்டு போகிற அப்படின்னு சொல்லி ஒரு பிளஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் சூரியன் உங்களுக்கு இரண்டாம் இடத்துலேருந்து தரக்கூடிய நல்ல பலன்கள். சின்ன ப்ரிகாஷனும் சொல்லியிருக்கேன், அதை ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. ரெண்டாவதாக சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி, லாபத்தை தரக்கூடிய கிரகம் அவர் தான். அதே நேரத்தில் சுகத்தை தரக்கூடிய கிரகமும் அவர் தான். லக்னத்திலேயே வந்து உட்காந்துருக்கார், ராசிக்குள்ளேயே வந்து உட்காந்துடுறாரு ஆவணி மாதம் நாலாம் தேதிக்கு மேலே. இந்த ஆவணி நாலுலேருந்து ஆவணி பதினாலு வரைக்கும் புதனும் சுக்கிரனும் லக்னத்தில் இருப்பாங்க, ராசியில் இருப்பாங்க. எதிர்பாலினத்தை ஈர்க்கும் அளவுக்கு உங்களுடைய செயல்திறன் இருக்கும். ரொம்ப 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 அழகாக தெளிவாக இருப்பீங்க எல்லா விஷயத்துலையும். வியாபாரம் செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த முதல் பதினான்கு நாட்கள் ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லியிருக்கேன். நிறைய கஸ்டமர் ஃப்ளோ எடுத்துடலாம். ஏதாவது கான்ட்ராக்ட் பிடிக்கணும், ஒரு ஒரு ஆர்டர் எடுக்கணும் பிடிக்கணும் அப்படின்னா முதல் பதினான்கு நாட்கள், அது நாலாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் முதல் பத்து நாட்களை இருபது டு முப்பது ஆகஸ்ட் இந்த பத்து நாளை பயன்படுத்திக்கிங்க. கண்டிப்பாக மந்த் எண்டுனாலும் பரவாயில்ல, ஆர்டர் கிடைக்கும். பெரிய ஆர்டராக இருக்கும். இப்போ வாங்குகிற ஆர்டரை நல்லபடியாக உங்களால் பண்ண முடியும். நிறைய கஸ்டமர் வருவாங்க, லாங் டேர்மில் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஸோ அதெல்லாம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதே நேரத்தில் கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ரெண்டு பேரும் ஒன்று ஒன்றிணைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய பிரிவினை இல்லாமல் குடும்பத்துக்குள்ள சின்ன சின்னதாக கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் வந்துட்டு போயிட்டு இருந்ததுன்னா சுகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்காக ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்குண்டான வாய்ப்புகள் சொல்லுது. மூணாவதாக வீடு வாங்க முடியல, நிலம் வாங்க முடியல, வாகனம் வாங்க முடியல, நிறைய பக்கம் பார்த்தாச்சு, கையில் காசு இருக்குது ஆனால் சரியாக அமையலை, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் வீடோ நிலமோ வாகனமோ அமைவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறது. ஆனால் அதுக்கு ஒரு சின்ன கண்டிஷன் என்னென்னா, தாயாரினுடைய வழிகாட்டுதலின்படி நடக்கும்போது அது உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாக மாறுகிறது. சுய முடிவுகள், வீடு, வண்டி, வாகனம், சுகம் சம்பந்தமான விஷயங்கள்ல சுய முடிவுகளை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் சில பாதகங்களும் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று இருக்கிறதுக்கு இடமில்லை. ஸோ இது சார்ந்த விஷயங்களை தாயார் என்ன சொல்கிறாங்களோ என்ன எதுவோ அதன் வழியில் போய்க்கிறது நல்லது. இந்த மாதத்தில் பதவிகள் பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அது ஒரு பெண்ணின் உதவியால் நடக்கும். இதுக்கு முன்னாடி நம்மளுடைய திறமைகள் எவ்வளவோ இருந்து நம்மளுக்கு அந்த திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கல, நம்மளுடைய திறமைகள் உதாசீனப்படுத்தப்பட்டது நிறைய உண்டு. கடகத்துக்கு கடகத்துக்கிட்ட எல்லாம் கேட்டோம்னா அது சொல்லி முடிக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகும். அந்த அளவுக்கு சிரமங்களை எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு கடந்த காலகட்டங்களில். இப்போ உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்குது, பதவி உங்களை தேடி வருது, பொறுப்புகள் தேடி வருது. சில நே சில நபர்களுக்கு இன்க்ரிமெண்ட் கூட நல்லபடியாக கிடைக்கும். ஒரு ஐயாயிரம் ரூபாய் இன்க்ரிமெண்ட் போடுறாங்கன்னா எனக்கு என்ன சார் இவ்வளோ தூரம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, எனக்கு இவ்வளோ தான் கொடுக்குறீங்களான்னு போய் கேட்டிங்கன்னா அந்த அதுவும் கிடைக்காம போயிடும். கிடைக்கிறத வாங்கிக்கிடணும். ஒரு அடுத்த ஸ்டெப் நகர்றமா அதோட நிப்பாட்டிக்கிடணும். அதுக்காக பார்கெயின் பண்ணுறதோ ஃபைட் பண்ணுறதோ இருக்கக்கூடாது. ஏன்னா அது பாதகாதிபதியும் கூட சுக்கிரன். ஓகே, தாயாரினுடைய ஆதிக்கம் உங்கள் மீது சற்று அதிகமாகவே இருக்கும். அதே போல் மூத்த சகோதரத்தினுடைய ஆதிக்கம் உங்கள் மீது சற்று அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவர்களுடைய எண்ணத்தை நீங்கள் செய்யணும்னு விருப்பப்படுவாங்க. அத்தனையும் உங்களுடைய நன்மைக்காகவே அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுட்டு செயல்பட்டால் போதுமானது. அடுத்ததாக இந்த செவ்வாய் இந்த மாத கடைசி வரைக்குமே மூன்றாம் இடத்துல தான் இருக்கிறார். ஐந்து குடியர் மூன்றாம் இடத்துல. இந்த வீடு, வண்டி, வாகனம், நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் சுய சிந்தனை வேண்டாம். தாயாரினுடைய முடிவே இறுதி முடிவாக இருக்கட்டும். ஆனால் மற்ற எல்லா விஷயங்கள்லையுமே உங்களுடைய சுய சிந்தனையும் திட்டங்களும் வெற்றியை பெறக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுவேன். ஆனால் நம்மளுடைய மனசை, நம்மளுடைய திட்டத்தை வெளிப்படுத்தாம, சொல்லாம, பேசாம செயல்படுத்தணும். அதற்குண்டான தைரியத்தை கண்டிப்பாக செவ்வாய் கொடுப்பார். தனியாளா நின்று போராடி ஜெயிக்கக்கூடிய வல்லமையை செவ்வாய் கொடுத்துருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை மட்டும் பார்க்கல, பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். தர்மஸ்தானத்தையும் கர்மஸ்தானத்தையும் செவ்வாய் பார்வையிடுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். கூடவே ஆறாம் இடத்தையும் பார்க்குது. ஏன் வெளியில சொல்ல வேணாம்னு சொல்றேன்னா, உங்களுடைய திட்டங்களை உங்களுடைய சிந்தனைகளை வெளியில சொல்லும்போது அது எதிர்ப்புகளாக மாறி பின்னதான் சக்சஸுக்கு போகும். வெளியில சொல்லாம விட்டுட்டீங்கன்னா எதிர்ப்புகள் இருக்காது, சக்சஸுக்கு போயிடும். அது மீறி நம்ம செய்யும்போது ஏதாவது எதிர்ப்புகள் வந்தாலும் அதை ஈஸியாக சமாளிக்கிறதுக்கு உண்டான வல்லமையை செவ்வாய் கொடுத்துருவார். காலி நிலம் வாங்குவதற்குண்டான யோகத்தை இது ஏற்படுத்துது. தந்தையினுடைய வருமானத்தை சற்று அதிகரிக்குது. ஸோ இதெல்லாம் நல்லா இருக்கும். என்ன இந்த காலகட்டம் வந்து தந்தை கொஞ்சம் பிடிவாதக்காரராக நடந்துக்குவார். உங்களுடைய வாழ்க்கை துணையும் கொஞ்சம் பிடிவாதக்காரராக நடந்துக்குவாங்க. நான் சொல்கிறத நீ கேளு அப்படின்னு தந்தை சொல்லுவாங்க. அதே நேரத்தில் வாழ்க்கை துணையும் அதே பாணியில் தான் உங்கள்கிட்ட நடந்துக்குவாங்க. தந்தை கூட ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம், ஆனால் துணையை சமாளிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கடினமான வேலையாக தான் இருக்கும். இந்த மாதத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. மற்றபடி பொருளாதாரத்துக்கும் தொழில் தொழில் அமைப்புகள்லாம் ரொம்ப கெட்டியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதுவும் இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, அதே நேரத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, அதே போல் வந்து போலீஸ், இராணுவம் இந்த மாதிரி இந்த துறையில் இருக்கிறவங்க, ஸோ இவங்களுக்கெல்லாம் ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் யூனிஃபார்ம் போட்டு ஜாப் பண்ணுறவங்க, அதாவது வக்கீலாக இருக்கிறவங்க, ஸோ இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? சுய தொழிலாக செஞ்சுட்டாங்க. அந்த அதே இதில் சுய தொழில் இருந்துன்னா இன்னும் இன்னும் நல்ல விஷயங்களாக நடக்க காத்திருக்கு. தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வழிவகைகளெல்லாம் கிடைக்கும். ஸோ செவ்வாய் இத்தனை அளவுக்கு நல்லதாக பண்ணுது. ஓகே, அடுத்ததாக புதன். மூணாம் அதிபதி லக்னத்தில் இருக்க வரைக்கும் நல்லது. இரண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். பதினாலாம் தேதிக்கு மேலே மேக்சிமம் உங்களுடைய செலவுகளை குறைச்சிக்குவீங்க. பதினாலாம் தேதி வரைக்கும் விருப்பப்பட்டு செலவு செய்வீங்க. பதினாலாம் தேதிக்கு மேலே மேக்சிமம் உங்களுடைய செலவுகளை குறைச்சிக்குவீங்க. செலவுகளை குறைத்து சேமிப்பை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத பார்த்துடுவீங்க. அதுக்குண்டான குடுப்பு அதுக்குண்டான படிப்பினையை அந்த சுக்கிரனும் சாரி அந்த கேதுவும் சூரியனும் தந்துடுவாங்க. அப்புறம் புதன் உள்ள வரும்போது ஆட்டோமேட்டிக்காக சேவிங்ஸ் அதிகம் பண்ணுறதுக்கு என்ன பிளானிங் எல்லாமே பார்த்துடுவீங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இவ்வளவு விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்க காத்திருக்கு. நம்ம சொன்னதை ஒரு ஐடியாவாக வச்சுட்டு அடுத்து வரக்கூடிய மாதத்தை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணிக்கிறது, அதற்கு ஏற்ற போல் நடந்து போய்க்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு சக்ஸஸ் ரேட்டை இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்கும். மேலும் கடகராசி கடகலக்கு நண்பர்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் நன்மைகளும் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.